ரெடி சார்.
இன்றைக்கு சென்னையில் இருக்கிற ஸ்குவாஷ் அகாடமியில் முதல் முறையாக ஒரு டபுள்ஸ், நேஷ்னல் டபுள்ஸ் போட்டி நடக்க போகிறது. இதற்கு சப்போர்ட் வந்து எங்களுக்கு ஸ்குவாஷ் ராக்கெட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு சப்போர்ட்டிங் வந்து HCL company. HCL கம்பெனியோடு நாங்கள் கிட்டத்தட்ட 2016லேருந்து பார்ட்னர்ஷிப்பில் இருக்கோம். அவங்க எங்கள் ப்ரோக்ராம் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. நாடு பூரா ரெஃப்ரி கிளினிக்கு, கோச்சஸ் கிளினிக்கு, அப்புறம் வெளியூர்லேருந்து பிஎஸ்ஏ வந்து அவங்க ப்ரொஃபஷனல் ஸ்குவாஷ் அகாடமின்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து டோர்னமெண்ட்ஸ் நடத்துகிறாங்க. அவங்க நடத்துகிற டோர்னமெண்ட்டில் வேரியஸ் கிரேட்ஸ் இருக்குது. சில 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 காம்படிஷன்ஸ் எல்லாம் வந்து $1000 ப்ரைஸ் மணி வைக்கிறாங்க. இல்லைன்னா ஹையஸ்ட் இது வச்சு 50,000 75,000 டாலருக்கு வச்சு ப்ரைஸ் மணி வச்சு கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, இதெல்லாம் டியர் 2 சிட்டிஸில் தான் நாங்கள் பண்ணுறோம், மெயின் மெட்ரோஸில் கிடையாது. ஏன்னா அங்கே தான் நம்மளுக்கு பேசிக்காக வரணும், யங்ஸ்டர்ஸ் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எங்களுக்கு ஸ்குவாஷ் அகாடமி இருக்குது. ஆனால் சேலத்துலேருந்து ஒரு பொண்ணு வந்து எங்களை பசங்களெல்லாம் அடிக்கிறாங்க. ஸோ டேலண்ட் வேணும் நம்மளுக்கு. டேலண்ட்டுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க சப்போர்ட் பண்ணுறதே டேலண்ட்டை தான். டோர்னமெண்ட்டை நடத்துகிறாங்க, ப்ரைஸ் மணி கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு டேலண்டட் பிளேயர் வெளியிலேருந்து வந்தாங்கன்னா, இப்போது கிட்டத்தட்ட ஒரு 20-25 பேர் டீம்ஸ் வேலை செய்கிறது மிக்சட் டபுள்ஸில், இந்த டபுள்ஸ் இவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்டையர் இந்தியாவிலேருந்து வராங்க டீம்ஸ். அவங்க என்ன, இவங்க ஐடியா என்னென்னா, அந்த வர பார்ட்டிசிபெண்ட்ஸில் யார் டேலண்ட்டாக இருக்காங்க, அவங்கள எப்படி சப்போர்ட் பண்ணலாம், அவங்கள எப்படி ஹெல்ப் பண்ணலாம். அவங்க தமிழ்நாட்டுன்னு பார்க்கல, ஹோல் இந்தியான்னு பார்க்குறாங்க. அதெல்லாம்
இப்போ நடக்க போகிற போட்டி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடியது சார்?
இதான் முதல் வாட்டி பண்ணுறோம்.
இது எவ்வளோ ஸ்பெஷல்?
ஏன்னா ஏஷியன் கேம்ஸில் பார்த்தீங்கன்னா மெடலிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் அடித்தாங்க ஹரிந்தரும் தீபிகா பல்லிகலும். அதே ஈவெண்ட்டில் இவ பேர் மறந்து போச்சு, அவங்க வந்து பிரான்ஸ் மெடல் அடித்தாங்க. ஸோ டேலண்ட் இருக்குது. டேலண்ட் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இண்டிவிஜுவல் பிளே ஃபெடரேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணி ரெண்டு பேர் மைண்டும் ஒரே கோலில் இருக்கணும், சாம்பியன்ஸ் உருவாக்கணும். இந்த சாம்பியன்ஸ் உருவாக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது பண்ணுறாங்க. இப்போ அதெல்லாம் முடிச்சதுக்கு coaches clinic, referees clinic, players கிளினிக்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறாங்க. இப்போது வந்து திறமை எப்படி இம்ப்ரூவ் ஆகுது, ஒரு பார்ட்டிசிபெண்ட்டோட திறமை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அதில் என்னென்னா மைண்டு எப்படி இருக்குது, அந்த பார்ட்டிசிபெண்ட்டோட மைண்டு எப்படி ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணலாம், அந்த கேம் போது ட்ரான்ஸ்லேட் எவ்வளோ தூரம் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ தூரம் அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் இப்போ லேட்டஸ்ட் ப்ரோக்ராம்.
இப்போ நம்ம இந்த தேசிய இரட்டையர் பிரிவு அந்த ஸ்குவாஷ் போட்டியில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க சார் நம்ம சைடில் இருந்து?
நீங்கள் யாரெல்லாம் ஜெயிச்சு மெடல் வாங்கினவங்க எல்லோரும் கலந்துக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு புது ஈவெண்ட். மிஞ்சினா மென்ஸ் டபுள்ஸாக இருக்கும், இன்னொன்று வந்து விமென்ஸ் ஈவெண்ட்டாக இருக்கும் டபுள்ஸில்.
இது கலப்பு.
இது கலப்பு போட்டி. கலப்பு போட்டியில் எல்லாருக்கும் சான்ஸ் உண்டு. நீ நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டாம், இந்தியாவில் தனிப்பட்ட முறையில் நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டாம். ஆனால் ஒரு திறமை இருந்ததுன்னா அந்த கலப்பு போட்டியிலேயே ஜெயிக்கலாம். இப்போ வந்து அந்த கலப்பு போட்டி உலகம் பூரா இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லையில் இருக்காது. பட் அது இந்த டைம் 2028 வர மட்டும் ஸோ அதுவும் சேர்ந்துடும். ஏன்னா அதில் தான் அந்த அட்ராக்ஷன் இருக்குது. ஒரு கலப்பு போட்டியில் தான் அட்ராக்ஷன் இருக்குது. இப்போ பீச் வாலிபாலில் சொல்கிறாங்க, அந்த அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் வரும், கலப்பில் தான் அட்ராக்ஷன் வரும். அதுக்கு இப்போது எப்படி ஒரு மைண்டை தயாரிக்கிறது? மைண்டு வந்து இப்போ நான் விளையாட எடுத்துக்கோ, உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் விளையாடின்னு இருக்கேன். ஆனால் என் மைண்டு வந்து கேமில் தான் ஃபோக்கஸ் ஆகும். அதுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. இப்போ வெளியூர்லலாம் பார்த்தீங்கன்னா மைண்டை எப்படி ட்ரெயின் பண்ணுறதுக்கு மென்டாருங்கிறாங்க. இந்த மைண்டை எப்படி ட்ரெயின் பண்ணுறது, அதுக்கு இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா பிளேஸ் இருக்கிற ஐடியா இருக்குது. இப்போது 10,000 12,000 பிளேஸ் இருக்காங்க இப்போது இந்தியாவில். அவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த ட்ரெயின் பண்ணுறது, அதில் யாரெல்லாம் பெட்டர்? ஏன்னா மைண்டு நல்லதாக, மைண்டு ஃபுல்லாக இருந்ததுன்னா, கரெக்டாக இருந்ததுன்னா ப்ராப்ளம் வராது, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதுக்கு அதை தான் இந்த புது ப்ரோக்ராம்.
எவ்வளோ நாள் நடக்குது?
இன்னிலேருந்து வெள்ளிக்கிழமை மட்டும் 5 நாள் நடக்கும். எல்லாம் வந்து பாருங்கள்.
Okay sir, நன்றி.
Thank you. நன்றி, நன்றி.